சொல்றேன், பசங்க வந்து எப்படி வந்து படிப்பாங்க அப்படின்னு. இன்ஷால்லா பாய் காலையில இருந்து ஒன்றும் படிக்க மாட்டான். பசங்க அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே அப்படியே வண்டியை ஓட்டிகிட்டே இருப்பான். என்ன அவருக்கு மனசுல என்ன சைத்தான் போடுவான்னா, இன்ஷால்லா இன்னைக்கு நைட்டு நம்ம தூங்காம 12 மணி நேரம் இருக்குல்ல அப்படியே கம்ப்ளீட்டா படிப்போம் அப்படின்னு சைத்தான் போடுவான். இப்படி நைட்டு படிப்போம் படிப்போம் படிப்போம்னே சொல்லிட்டு என்ன பண்ணுவான், காலையில படிக்க மாட்டான். மத்தியானம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவான், நல்லா தூங்கிடுவான். ஏன்டா தூங்குறேன்னா, பாய் நைட்டு நான் கண் முழிச்சு படிக்கணும் பாய். சரி ஃபைனு. அப்புறம் அசருக்கு எந்திரிப்பான். அசர் டயத்துல என்ன அப்படியே அசர் தூங்கி எந்திரிச்சா ஒரு மாதிரி மப்பு மந்தாரமா இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். அப்படியே டீ ஐய குடிச்சிட்டு வந்தா மகரிப் ஆயிடும். மகரிப்புக்கு அப்புறம் அப்படியே பசங்களோட பேசி இஷா பிஸ்மில்லா இஷா தொழுது ஸ்டார்ட் பண்ண போறேன். அப்புறம் இஷா தொழுது சாப்பிட்டுட்டு இன்ஷா ஸ்டார்ட் பண்ண. சரி சாப்பிட்டு போறாங்க. 10 மணி ஆயிடும். ஒரு வேலையும் பார்த்துக்க மாட்டான். 10 மணிக்கு எடுத்து புக்கை வச்சான்னா 11 மணிக்கு தூக்கம் வந்துரும். என்ன அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, 11 மணிக்கு காலையில வந்து பாட்டு கேட்கிறாங்க. நான் பாட்டு கேட்கிறேன்னு என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு 12 மணிக்கு மேல அலைய முடியாது. பாட்டையும் தாண்டி தூக்கம் வந்துடும். பாட்டு கேட்டு முதல்ல படிக்க முடியாது. நல்லா தெளிவா புரிஞ்சுக்கங்க. இப்படி போயிட்டு என்ன பண்ணுவான் தெரியுமா, சைத்தான் மனசுல போடுவான், தூக்கம் வருது, இப்ப போய் நீ தூங்கு, நம்ம ஃபஜர் தொழுது படிக்கலாம். அடுத்து சைத்தான் போடுவோம், ஃபஜர் தொழுது பிஸ்மில்லான்னு உட்காந்துட வேண்டியது. அப்படி தூங்கி வரும் 12 மணிக்கு. திருப்பி ஃபஜர் தொழுதோடனே தூக்கமா வருது, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நைட் அவுட் போட்டு படிப்பேன். இப்படியே then the cycle is repeated. என்ன ப்ரொசீஜர்ல இருக்கோம்ல, ரெக்கார்ட் ப்ரொசீஜர்ல the cycle is repeated. இப்படியே போயிடும். அது இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் வேணாம். நல்லா படிக்கிற டைம்ங்கிறது ஃபஜருக்கு அப்புறம் பிஸ்மில்லா இன்ஷா அல்லாஹ் எந்திரிச்சு படிங்க. நைட்டு சீக்கிரமே தூங்கிடுங்க. நீ நைட்டு படிச்சீங்கன்னா எந்த காலத்துலயும் அப்படி படிக்க மாட்டேன், இப்படியே போயிடும். அதனால வந்து நேரம் வீணா போயிடும். அதனால தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நைட் அவுட்டுங்கிறது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது, சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. பட் நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. இல்ல நானே சில வாட்டி ட்ரை பண்ணேன், எனக்கு தான் நடந்துச்சு. அதான் என் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்றேன். நைட் என்ன போனா அப்படியே தூங்கி சரி 12 மணி ஆகும், அப்படியே பசங்க பேசி அப்புறம் திருப்பி படுத்து தூங்கிறது. பஜர் தொழுது எழுந்துச்சு படிக்கலாம்னு நினைக்கிறது, பஜர் தொழுது எழுந்துச்சு அப்புறம் திருப்பி படுத்து தூங்கிறது, இப்படியே ஓடி போயிடும். அப்புறம் 10 ஆகும் 11 ஆகுது, டீ குடிக்கிறது, அப்புறம் லஞ்ச் ஆயிடுது, திண்ட ஒண்ணு தூங்கிடுறது, அப்புறமா லஞ்ச் திண்ட ஒண்ணு இப்படியே ஓடிடும். ஸ்டடி ஹாலிடேஸ் இருக்குல்ல, இப்படியே காணா போயிடும். அதனால வந்து நைட் அவுட்டை தருங்க. அடுத்து என்ன எழுதி பார்க்கணும். எழுதி பார்த்தா மட்டும்தான் மனசுல நிக்குமா. சும்மா நீங்க அப்படியே அப்படியே அப்படியெல்லாம் பாஸ் ஆகிட முடியாது, அப்படியே அப்படியெல்லாம் மார்க் எடுக்க முடியாது. அவன் பாரு, பப்பனை பாரு, அவனை பாரு, இவனை பாரு, அவனை பாரு, இவனை பாருன்னு அவன் உட்காந்து படிக்கிறான். தயிர் சோத்தை தின்றாலும் காலையில அவன் நம்ம பண்ற வேலையை அவன் எழுந்து செஞ்சுட்டு இருக்கிறான். காலையில எழுந்து நம்ம பஜனை தொழுல எல்லாம் எழுந்து போய் தூங்குது நமக்கும். காலையில எழுந்திரிச்சு உட்காந்து படிக்கிறாங்க, அவங்க மேல வர்றாங்க. ஒண்ணு படிக்காம உட்காந்துக்கிட்டு அங்க பாரு அங்க பாரு அங்க பாருன்னா படிக்கணும். படிச்சா எல்லாரும் தான் மேல வரலாம். இப்ப நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, படிங்க. இப்ப இடஒதுக்கீடுலாம் வேற கொடுத்துருக்காங்க, வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திருக்கு. என்ன அடுத்து முக்கியமான விஷயம், சோம்பேறி என்னைக்கும் ஜெயிக்கவே மாட்டான். சோம்பேறித்தனமா இருந்தீங்க உருப்படவே முடியாது. ரொம்ப எந்த ஃபீல்டு எடுத்தாலும் சரி சோம்பேறி அப்படிதான் இருப்பான். எந்த ஃபீல்டுக்கும் சரி சுறுசுறுப்பு தேவை. 6 மணிக்கு எந்திரிச்சு உடனே அந்த சாட்டிஸ்ஃபைட் ஆகக்கூடாது. ஒரு பாடம் எடுத்து படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், பசங்க சொல்ற மென்டாலிட்டி சொல்றேன், ஒரு வந்து ஒரு 3 சப் டாபிக் படிச்சிருப்பான், இல்ல ஒரு சாப்டர் படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாப்டர் முடிச்சு நம்ம அஷால நம்ம ரொம்ப படிச்சுட்டோம், அவ்வளவுதான் அல்ஹம்துலில்லாஹ், இப்படி மூடி வச்சிடக்கூடாது. நமக்கு நேரம் இருக்குன்னு சொன்னா, வாய்ப்பு வசதிகள் இருக்கும்னு சொன்னா அடுத்த சாப்டர் உடனே எடுத்து படிக்கணும்.
10 மணிக்கு எந்திரிச்சு படிக்க சொன்னாலும் காலையில எவ்வளவு பிரிஸ்கா இருப்பீங்களோ அதே மாதிரி ஈவன் தோ நைட்டு 10 மணிக்கு பிரிஸ்கா இருக்கணும், 6 மணிக்கு பிரிஸ்கா இருக்கணும். சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடாது. இன்னைக்கு போட்டா முடிஞ்சிருச்சு, இதுனா போட்டா அவன் லைஃப். ஒரு ஸ்லாட்டோட பொதுவாக என்ன பண்ணுவோம், டைம் டேபிள் போடுவோம். டைம் டேபிள் போடலாம் சில பின்னாடி சொல்றேன். அதாவது என்னன்னா, இந்த சாப்டருக்கு வந்து நம்ம 10 மணி நேரம் படிக்கணும், இன்னைக்கு வந்து நம்ம இந்த சாப்டர் படிக்கணும். சரி, அன்னைக்கு அந்த சாப்டர் எடுக்கிற, திடீர்னு அந்த சாப்டர் ஈஸியா போச்சு, ஓம்பா செய்யணும் ஈஸியா, பொதுவாக எதுவும் ஈஸி எதுவும் கஷ்டம் கிடையாது. உடனே 6 மணி நேரத்துல முடிச்சுட்டேன், 4 மணி நேரம் பாக்கி இருக்குல்ல, நான் 6 மணி நேரத்துல முடிச்சிட்டேன்ல, 4 மணி நேரம் நான் ஜாலியாக விளையாடுவேன், முடிஞ்சு போச்சு, அவ்வளோ, இதுக்கு மேல நான் படிக்க முடியாது. ஏன் கடைசியில நீ தான் கஷ்டப்படணும். அப்ப அந்த சோம்பேறித்தனம் என்னைக்குமே இருக்கக்கூடாது. 6 மணி 7 மணி எப்ப இருந்தாலும் சரி, வேலை இருக்கா செய்யணும். என்ன வேலை அவனுக்கு என்ன ஒண்ணு, நம்மள என்ன மிஷின் அதைக்க சொல்றாங்க, படிக்கதான் சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அப்ப அந்த சோம்பேறியா என்னைக்கு இருக்கக்கூடாது, என்ன சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடாது. 10 கணக்கு போட்டேன், அல்ஹம்துலில்லாஹ் சால்வ் பண்ணிட்டேன், ஒரு கொஸ்டின் பேப்பர் சால்வ் பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. என்ன அடுத்து என்ன, ஸ்பெசிபிக்கா படிக்கணும். என்ன ஸ்பெசிபிக்கா படிக்கிறது? இப்ப நீங்க இன்ஜினியரிங் படிக்க உங்களுக்கு ஆசை இருக்கா, என்ன பண்ணலாம், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் அது மட்டும் படிச்சா போதும் இன்ஜினியரிங். அதுல இல்ல மத்தது படிக்க கூடாது, இல்ல மத்தது ஜஸ்ட் பாஸ் ஆனா போதும். ஏன் மத்த மார்க்கு தேவையில்லை. அப்ப டாக்டர் படிக்கணும் உங்களுக்கு ஆசை இருக்கா, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி, அப்படின்னா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பாட்டனி ஜுவாலஜி Tamil ல சொல்ற பாருங்க. உங்களுக்கு பொறியியல் படிக்க ஆசை இருக்கா, கணிதம் வேதியியல், கணிதம் வேதியியல் இயற்பியல், சரியா, 3 சப்ஜெக்ட் படிக்கணும். இதே மருத்துவம் படிக்க ஆசை இருக்கா, MBBS படிக்கணும், டாக்டர் ஆகணும்னு ஆசை இருக்கா, இயற்பியல் வேதியியல் உயிரியல் ஒவ்வொரு குரூப். இன்னொரு குரூப் என்ன, இயற்பியல் வேதியியல் தாவரவியல் விலங்கியல், 4 சப்ஜெக்ட் படிச்சா போதும். அதனால வந்து ஸ்பெசிபிக்கா படிக்கணும். சும்மா Tamil ஐ படி இங்கிலீஷை படி, Tamil ஐ படிச்சு எனக்கு தெரிஞ்சு பெருசா யூஸ் இருக்க மாதிரி தெரியல, பட் இங்கிலீஷ் படிச்சா கண்டிப்பா யூஸ் இருக்கும். பட் எனிஹோ இப்போதைக்கு நமக்கு மார்க், ஏன்னா இங்கிலீஷ் எப்பவும் கத்துக்கலாம், மார்க் அதிகம் தேவை அப்படிங்கிறதுனால உங்க நேரங்களை அதிகமாக இன்ஜினியரிங் படிக்க ஆசை இருக்கவங்க பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. MBBS படிக்க ஆசை இருக்கவங்க physics chemistry botany zoology art பயாலஜில concentrate பண்ணுங்க. அது மாதிரி ஸ்பெசிபிக்கா இன்ஷால்லா பிரிச்சு படிங்க, சரியா? அடுத்து என்ன முக்கியமா தேர்வு காலத்துல சொல்றேன், தியாகம் பண்ணணும். தியாகம் பண்ணாதான் ஏதாவது அடைய முடியும். என்ன சும்மா உட்காந்துக்கிட்டு நான் இங்கதான் இருப்பேன், என்னை சுத்தி எல்லாமே தானா நடக்கணும்னு நடக்காது. தேர்வு காலத்துல சொல்றேன், உங்களுக்கு ஒரு அறிவுரையாகவும் சொல்றேன், நீங்க என்ன பண்ணுங்க, தியாகம் நிறைய தியாகம் பண்ணுங்க. என்ன தியாகம் பண்ணுங்க, TV பார்க்கறது முதல்ல நிறுத்தணும். நேரம் அநியாயத்துக்கு போகும். படிச்சுக்கிட்டே இருப்பானா, ஒரு 50 நிமிஷம் படிச்சிருப்பான். 50 நிமிஷம் படிச்சுன்னா அவர் மனசு சொல்லும், ஏய் இப்ப நமக்கு ரிலாக்ஸேஷன் தேவை, சரி ஃபைன் TV ஆன் பண்ணு, ஆன் பண்ணுவான். ஒரு நிகழ்ச்சி ஓடும், இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே படிக்கலாம் அப்படின்னு நினைப்பான். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருமா, அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்ச்சி போடுவான், இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே பார்ப்போம். இப்ப நான் பாட்டு கேட்டுருப்போம், இந்த பாட்டு முடிஞ்ச உடனே படிப்போம், அந்த பாட்டு இப்படியே ஒரு 2 ஹவர் 3 ஹவர் ஓடிடும். என்ன TV பாக்குறத நிறுத்தினாலே நேரம் நிறைய கிடைக்கும். அடுத்து என்ன, உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டே படிக்கிறது, இந்த வேலையை முதல்ல ஸ்டாப் பண்ணணும். ஒரு பாட்டு கேட்டா 5 நிமிஷம் போச்சு.
லைஃப்ல 5 நிமிஷம் போச்சு. பரீட்சைக்கு அப்புறம் உனக்கு எவ்வளவு நேரம் இருக்கும், பரீட்சைக்கு முன்னாடி இருக்க நேரம் திரும்பி வருமா உனக்கு? இதெல்லாம் எப்ப உங்களுக்கு எப்ப தெரியுமா அதெல்லாம் தெரியும்? பரீட்சை அன்னைக்கு காலையில ஐயோ இன்னும் ஒரு 10 மணி நேரம் இருந்திருந்தா நான் சூப்பரா படிச்சிருந்திருப்பேன். அப்புறம் எக்ஸாம் ஹாலுக்குள்ள நுழைவோம்ல, அப்போதும் ஒரு 2 மணி நேரம் இருந்தா மஷால்லா எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணிருப்பேன். ஏன் அந்த 2 மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டா என்ன, உன்னை யாரை உட்காந்து பாட்டு கேட்க சொன்னா, TV பார்க்க சொன்னா? அப்ப நல்லா கவனமா புரிஞ்சுக்கோங்க. பாட்டு கேட்கறது விடுங்க. ஒரு பாட்டு கேட்டா 6 நிமிஷம் போச்சு லைஃப்ல. அதுக்கு ஒரு 2 மார்க் கொஸ்டின் படிச்சிருக்கலாம், என்ன சொல்றது, ஒரு எஸ்ஏல ஒரு பேராகிராஃப் மனப்பாடம் பண்ணிருக்கலாம். அடுத்து என்ன, சினிமா பாட்டு பார்த்தா 6 நிமிஷம் போச்சு, சினிமா பார்த்தா 2.5 மணி நேரம் போச்சு. 2.5 மணி நேரத்துக்கு ஏன் என்ன சொல்றது, ஒரு முழு சாப்டர், ஒரு இயற்பியல் எடுத்தீங்கன்னா ஒரு முழு சாப்டரை ஒரு கோத்ரூ பண்ணிருக்கலாம். இல்ல ஒரு சாப்டர்ல ஒரு 4-5 சைடு ஹெட்டிங்க கம்ப்ளீட்டா படிச்சிருக்கலாம். அந்த மாதிரி போயிடும். ஒரு படம் பார்க்கறத கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணுங்க. தேர்வு எது வந்தாலும் சரிங்க, எக்ஸாம் டைமா இன்ஷால்லா எக்ஸாம் முடிச்சு பார்த்துக்கலாம், எது வந்தாலும் சரி. அடுத்து என்ன, வீடியோ கேம் விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, கேம்னா சிஸ்டத்துல விளையாடுற கேமும் சரி, இல்ல வெளியே போய் விளையாடுறதும் சரி. வெளியே போய் விளையாடுறது இன்னும் மோசம். வெளியே விளையாடுறது ஒரே டயர்ட்னஸ், நான் மாஷாலா படுத்து தூங்கிடுறேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு கதை. என்ன அப்ப அதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. பரீட்சை நேரத்துல விளையாட்டு, வெளி விளையாட்டு, உள் விளையாட்டு, ஒரு விளையாட்டும் தேவை. உடல் ஆரோக்கியத்துக்கு நல்ல ஃபுட்டு சாப்பிடுங்க போதும். ஒன்றும் உடல் ஆரோக்கியத்துல பின்னாடி பாடி பில்டப் பண்ணிக்கலாம். என்ன விளையாட்டுகளை தவிருங்க. செல்போனை வச்சிருங்க. இப்ப என்ன சொல்றது, செல்போன் ஏதாவது நோண்டிட்டு இருப்பான், எவனுக்காவது ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புவோம், வர்ற எஸ்எம்எஸ் படிச்சுக்கிட்டு இருப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம். எவனாவது ஒரு கண்ட எஸ்எம்எஸ் அனுப்புனா மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆயிடும். அதை பத்தி ஒரு 10 நிமிஷம் யோசிக்கிறது. இல்ல எவனாவது ஒருத்தன் போன் பண்ணுவான், எதாவது உனக்கு சொல்லுவான், அப்படியே நேரம் போயிடும். செல்ல சுவிட்ச் ஆஃப்ல போடுங்க. எதுனாலும் சரி, மனசுல என்ன தெரியுமா தோணும், இன்ஷால்லா எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், எக்ஸாமுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். இதுதான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கணும். படிப்பு படிப்பு படிப்பு, எது வந்தாலும் சரி இன்ஷால்லா எக்ஸாமுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது மட்டும் இன்ஷால்லா பேசிக்கா மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து என்ன, பொறுமை இருக்கும், பேஷன்ஸ். எக்ஸாம் எடுத்து ரொம்ப ரொம்ப பொறுமை இருக்கும். சும்மா போய் யாருக்கும் சண்டை எடுத்து வந்துடாதீங்க, கோவப்படாதீங்க. அதெல்லாம் கோவப்பட்டீங்கன்னா அப்புறம் கோவப்படுறதே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கணும். ஏதாச்சும் தேவையாது நமக்கு, பிஸ்மில்லான்னு பொறுமையா இருங்க. அத்தா அம்மாட்ட சண்டை போடாதீங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சண்டை போடாதீங்க. டைம் வீணாகும். ஒரு என்ன என்ன திட்டினாலும் சரி இன்ஷால்லா எக்ஸாம் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம், எக்ஸாம் முடிச்சுட்டு பார்த்துக்கலாம். மைண்ட் அது மட்டும்தான் ஓடணும் இன்ஷால்லா. என்ன இந்த தியாகம் பண்ணுங்க, அப்பதான் வெற்றி அடைய முடியும். எதையுமே தியாகம் பண்ண மாட்டேன், எனக்கு எல்லாம் தானா வரணும், ஒன்றும் தானா வரவே வராது. ஸோ இப்போ எங்க ஆஃபீஸ்ல வந்து எங்க ஆஃபீஸ்ல வேலை இருந்தா சொல்லுங்க, வேலை இருந்தா சொல்லுங்க. சரி கரெக்டு, வேலை இருக்கு, ஏன்னா இருக்குன்னு ரெக்யூர்மெண்ட்லாம் வருது, ரெசியூமெல்லாம் போடுறோமா, ரிட்டன் டெஸ்ட் வைக்கிறாங்க. என்ன போன வாட்டி ரிட்டன் டெஸ்ட் வச்சு எனக்கு தெரிஞ்சு நம்ம பசங்க ஒருத்தன் கூட பாஸ் ஆகல. இந்த வருஷம் இன்ஷால்லா ஆட் பண்ணியிருக்கிறேன், நமக்கு வந்த ரெசியூம் பூரா ஆட் பண்ணியிருக்கிறோம். ரிட்டன் டெஸ்ட் இன்ஷால்லா வைக்க போறாங்க எங்க ஆஃபீஸ்ல. எத்தனை பேர் பாஸ் ஆக போறாங்கன்னு தெரியல. அடுத்த விஷயம் என்ன சொல்றேன்னா, அண்ணே ரிட்டன் டெஸ்ட் அதெல்லாம் இப்படிலாம் வைக்கக்கூடாதுங்க, உங்க கம்பெனில எனக்கு வேலையை சேர்த்து விடுங்கன்னா பரிச்சை எழுத சொல்றீங்க என்னைய அப்படிங்க. வேலை கையை பிடிச்சி சேர்த்து விட்டுருங்க டேரக்டா. Written test, technical interview, GD இதெல்லாம் பேசக்கூடாது நீங்க. ஆனா அந்த மாதிரி தானா எதுவும் நடந்துடாது. நல்லா பேசிக்கா புரிஞ்சுக்கோங்க.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால வந்து வேலை வாய்ப்பு அது தனி சாப்டர், இதுக்கு சம்பந்தம் இல்லாத இன்ஷா பேசும்போது தனியா பேசிக்கலாம். அப்போ உழைக்கணும், தியாகம் பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லாட்டினா ஹை ஸ்கோர்னா ரொம்ப ரொம்ப சிரமம். எங்க அண்ணன் வந்து ஐஐடியில படிச்சாரு, ஐஐடி சென்னையில படிச்சாரு. சொன்னா அமெரிக்கா ப்ரொஃபசர். அந்த ஐஐடி என்ட்ரன்ஸுக்காக உட்காந்து படி படி படின்னு பயங்கரமா படிச்சாரு எங்க அண்ணன். படிச்சு எக்ஸாம் எழுதுற வரைக்கும் அந்த உயிரை கையில பிடிச்சிட்டு இருந்தாரு. எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டு நேரம் எங்க தெரியுமா போனார் அண்ணன்? நேரா ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆயிட்டாரு. அந்த அளவுக்கு மனம் படிச்சு ஒரு வாரம் ஆஸ்பத்திரியில இருந்தார் அண்ணன். ஏன் முடியாம எதோ ஒண்ணு அந்த வெறி, ஏன்னா அண்ணன் வீட்டுக்கு முத்த பையன், தம்பிங்களை படிக்க வைக்கணும், அத்தா அம்மாவை பார்க்கணும், அந்த ஒரு பொறுப்புணர்வு இருந்தது. அதனால வந்து உயிரை கையில எக்ஸாம் எழுதுற வரைக்கும் அந்த மாதிரி இருக்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சு படிச்சு உடம்பு எதுனாலும் சரி எல்லாம் பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். இன்னைக்கு அண்ணன் அப்படி உழைச்சாரு, கடுமையா உழைச்சாரு.